திமுகவுக்கு பெரிய பின்னடைவு. காரணம் என்னன்னா, இப்போ இந்த விஷயம் வந்துட்டு அவங்க கையை விட்டு சிபிஐக்கு போயிருச்சு. அப்போ இந்த வந்துட்டு செக்ரட்டரிஸை வச்சு ப்ரெஸ் மீட் கொடுத்து பார்த்தீங்களா, நாங்கள் வந்து இந்த டைமுக்கு சொன்னோம், ஆனால் அவர் இந்த டைமுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறலாம் கதை ஓட்ட முடியாது. நாங்கள் ஐநூறு போலீஸ் போட்டோம், ஆயிரம் போலீஸ் போட்டோம், நாங்கள் ஹெலிகாப்டரில் வந்தோம், நாங்கள் பயங்கரமாக ப்ரொடெக்ஷன் கொடுத்தோம் அப்படின்லாம் உதார் ஓட முடியாது. இனிமே சிபிஐ கிட்ட கேஸ் போயிடுச்சு. அதையும் மானிட்டர் பண்ணுறதுக்கு எஸ்ஐடி அப்படின்னு ஒன்று போட்டிருக்காங்க. இது ரெண்டுமே அப்போ என்னெல்லாம் பெட்டிஷன்ஸ் இருக்கோ, என்னெல்லாம் ப்ரேயர்ஸ் இருக்கோ, அது ரெண்டுமே இங்கே ஹானர் பண்ணப்பட்டிருக்கு. இது பெரிய பின்னடைவு திமுகவுக்கு. இது ஒரு பக்கம் இருக்கு. ஒரு சீரியஸான அப்சர்வேஷனை மாண்புமிகு உச்சநீதிமன்றம் இங்கே வச்சிருக்கு. என்ன வச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த functioning of the high court, அதாவதுங்க இங்கே இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றம் madras high court எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிற விஷயத்துல ஒரு அப்சர்வேஷன் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, பிரின்சிபல் ஜட்ஜு முன்னாடி கிரிமினல் ஒரிஜினல் பெட்டிஷன் எப்படி போச்சு, அதாவதுங்க பெட்டிஷன்ஸை பல விதமாக பிரிப்பாங்க. அதாவது original petition, criminal original petition, அப்புறம் வந்து மிஸ்லேனியஸ் பெட்டிஷன், அந்த மாதிரி பல விதமான பெட்டிஷன்ஸ் இருக்குது. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகைன்னு வச்சுக்கோங்க. சிம்பிளாக சொல்லணும்னா அதுக்கு பின்னாடி நிறைய நுணுக்கங்கள் இருக்குது. பட் பொதுமக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஜட்ஜுக்கும் ஒவ்வொரு போர்ட்ஃபோலியோ இருக்கும். இந்த மாதிரி கேஸா அது இவர் முன்னாடி வரும், இந்த மாதிரி கேஸா இவர் முன்னாடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே வந்து அந்தந்த விஷயங்களை அசைன் பண்ணி வச்சிருப்பாங்க. அது மாண்புமிகு chief justice of the high court வந்து அதை அசைன் பண்ணிடுவார். அப்போ ஒரு மூணு மாசம் இந்த போர்ட்ஃபோலியோ இருக்கக்கூடிய ஜட்ஜு இந்த விஷயங்களை தான் கேட்கணும் அப்படிங்கிறது தான் இங்க இருக்கக்கூடிய விஷயம். அப்போ மதுரையில ஏற்கனவே இந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல எப்படி இந்த கேஸ் வந்திருக்கு அப்படிங்கிற கொஸ்டினை ரொம்ப சீரியஸா ஆணித்தரமா கேட்டது மட்டும் இல்லாம ஜட்ஜ்மெண்ட்லயும் அந்த அந்த ஒரு இந்த விஷயத்தை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. எப்படி இது சும்மா ஓரலாக கோர்ட்டில் கேட்கறது மட்டும் இல்லாமல் ஜட்ஜ்மெண்ட்லையும் இதை வந்துட்டு சொல்லியிருக்காங்க, எப்படி இந்த கேஸ் வந்திருக்கு இவங்க முன்னாடி, அதை வந்து ரெஜிஸ்ட்ரார் ஜெனரல் சொல்லுங்க, எங்களுக்கு விளக்கம் கொடுங்க அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காரு.